thiruvallur மாவட்டத்தில் உள்ள thirunindravur பகுதியில் கி.பி ஏழாம் நூற்றாண்டில் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான பூசலார் நாயனார் வாழ்ந்தார். சிவபக்தி மிகுந்த பூசலார் சிவபெருமானுக்கு கோவில் ஒன்றை கட்ட எண்ணினார். ஆனால் அப்பகுதியில் நீடித்த பஞ்சக்கொடுமை காரணமாக கட்டுமான பணிக்கு தேவையான நிதி எங்கும் கிடைக்கவில்லை. ஆனாலும் தனது மனதிலேயே ஒரு அகக்கோவில் கட்டுவதற்கான தீர்மானத்தை மேற்கொண்டார். அக்கோவிலின் ஒவ்வொரு பகுதியும் அவரது உள்ளத்தினாலேயே உருவாக்கப்பட்டது. அந்த அகக்கோவிலுக்கு பரமசிவனை அழைத்துச் சென்று குறிப்பிட்ட நாளில் கும்பாபிஷேகம் செய்ய முனைந்தார். அதே நாளில் காஞ்சியில் கைலாசநாதர் கோவில் கட்டிய ராஜசிம்ம பல்லவன் கோவிலின் கும்பாபிஷேகத்திற்கு தயாராக இருந்தான். அதற்கு முன்னாள் இரவில் ராஜசிம்மன் கனவில் சிவபெருமான் தோன்றி, thirunindravur இல் பூசலார் என்னை ஒரு கோவிலில் எழுந்தருளச் செய்து கொண்டிருக்கிறார். அங்கு நான் எழுந்தருளவிருப்பதால் உங்களது கும்பாபிஷேகத்தை பிறநாளுக்கு தள்ளுங்கள் என்று கூறினார். மறுநாள் இராசசிம்மன் பூசலார் கட்டிய கோவிலை காண thirunindravur க்கு வந்து பூசலாரை நேரில் சந்தித்தார். பூசலார் சிவபெருமானுக்கான தனது மனக்கோவிலின் கதையை விவரிக்க அரசன் அதன் மாபெரும் மகத்துவத்தையும் அவர் காட்டிய பக்தியையும் உணர்ந்து வியந்தார். அரசன் பூசலாரின் அன்பிற்கும் பக்திக்கும் வணக்கம் செலுத்தி திரும்பினார். கல்வெட்டில் வானொலி கேட்டான் என இராசசிம்ம பல்லவனின் அனுபவத்தை விவரிக்கிறது. சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்தில் பூசலாரின் வாழ்க்கை மற்றும் இந்த காவியமான சம்பவம் சிறப்பாக விளக்கப்பட்டுள்ளது. பொருள் தேவைகள் இல்லாமலே பக்தியால் மட்டும் எதையும் சாதிக்கலாம் என்பதை பூசலார் காட்டினார். பூசலாரின் மனக்கோவிலின் நினைவாக ராஜசிம்ம பல்லவன் thirunindravur இல் இருதயாலீஸ்வரர் என்னும் கோவிலை கட்டினார். இது தமிழர் பண்பாட்டின் பக்தி நிலையை வெளிப்படுத்தும் மரியாதைக்குரிய வரலாற்று பொக்கிஷமாக அமைந்துள்ளது.